நாங்கள் யார், நான் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே பேசிய என் அன்பிற்கினியவன் என்னை சொன்னான், அரசியல் அதிகாரமற்ற தாய் நிலத்திலேயே அரசியல் அதிகாரமற்று தாய்மொழியை சிதைய கொடுத்து உணர்வை இழந்து உரிமைகளை இழந்து அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு இனத்தின் பிள்ளை நான். என்றைக்கு ஒரு இனம் முழுமையான விடுதலை அடையும், அது என்றைக்கு ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலையை அடையும். இருபத்தி ஆறாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒரு இனம் விடுதலை பெற்று நாடு பெற்று பெருமையோடு வாழ்கிறது. தன் மொழியை, கலையை, இலக்கியத்தை, பண்பாட்டை காத்து. சேர்பியாலிருந்து கொசவா பிரிகிற போது வெறும் பத்து லட்சம் மக்கள் தான். பத்தே ஆண்டு கால போராட்டம் தான் தனி நாடு. தெற்கு சூடான் மிக குறுகிய எண்ணிக்கையில் உள்ள மக்கள் விடுதலை பெற்று, இப்படி சின்ன சின்ன இனங்கள் எல்லாம் விடுதலை பெற்று வாழ்கிற போது உலகின் முதல் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன், உலக மொழிகளின் தாய் தமிழ். இதை ஒரு தமிழன் சொன்னால் அது பெருமைக்கு பேசுவதாகப்படும். ஆனால் உலகில் எல்லா மொழிகள் ஆய்வறிஞரும் வரலாற்று ஆய்வறிஞர்களும் ஆய்விலே நிறுவுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இனத்தின் மகன். உலகில் பதிமூணு கோடி மக்கள் பரவி உலகெங்கும் நிறைந்து பறந்து வாழ்ந்தாலும் தமிழர்கள் வாழாத நாடு கிடையாது. ஆனால் தமிழனுக்கென்று ஒரு உள்ளங்கை அளவு நாடு கிடையாது. நாடில்லாத இனம் தன் மொழியை இழக்கும், கலையை இழக்கும், பண்பாட்டை இழக்கும், வழிபாட்டை இழக்கும், தொன்று தொட்ட வேளாண்மை இழக்கும், தன்னுடைய அரசியல் வலிமை இழக்கும், அதனால் இனத்தை இழக்கும், நாட்டை இழக்கும். இப்படிதான் வரலாறு. அந்த நிலையில் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் மகன், சேர சோழ பாண்டியர் என்று மூவேந்தர்கள் கட்டி ஆண்ட ஒரு இனத்தின் மகன், உலகின் மிகப்பெரிய வல்லரசை, ஒரு பேரரசை நிறுவிய பெரும்பாட்டன் ராஜராஜ சோழன், அவன் மகன் அரசேந்திர சோழனுடைய பிள்ளைகள். நீங்கள் பார்க்கிறீர்கள், சிலப்பதிகாரம் என்றது வெறும் காப்பியமாக புனையப்பட்டதில்லை என் அன்பு சொந்தங்களே. சோழ நாட்டில் பிறந்து பாண்டிய நாட்டில் இறந்து சேர நாட்டில் தெய்வமாகி போன ஒரு காப்பிய நாயகியை மூன்று பேர் அரசுகளையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட காப்பியம்தான் சிலப்பதிகாரம். அப்படி அருண்மொழி சோழனும் அரசேந்திரன் உலகில் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று மூன்றாவது பெரிய பேரரசை நிறுவினார்கள். சிக்கல் என்ன நேர்ந்தது? அந்த நாட்டை நிலப்பரப்பெல்லாம் வென்றவர்கள் நம்முடைய கொடியை, எங்களுடைய கொடியை, புலிக்கொடியை ஏற்றினார்களே ஒழிய எங்களை தன் இன மக்களை குடியேற்றவில்லை. அதான் அங்கு நடந்த சிக்கல். தங்கள் இனத்திற்கென்று ஒரு தனித்த நாடு வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்ததில்லை. இதனால் இவ்வளவு பெரிய இலக்கிய வளமை செழுமை கொண்ட ஒரு தொன்மை மொழி சிதைந்து சிதைந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவன் மூவேந்தர்களில் பாண்டியன், பாண்டிய மன்னன். அந்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் இருக்கிறதா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சூழலில் நம் முன்னவர்கள் செய்த பிழையை நாம் செய்துவிடக்கூடாது. நமக்கென்று இந்த பூமி பந்தில் ஒரு தேசம் வேண்டும் என்ற கனவோடு ஒடுக்குகிற தேசிய இனத்திடமிருந்து ஒடுக்கப்படுகிற தேசிய இனம் பிரிந்து செல்ல விரும்புவது தன்னுரிமைங்கிறான் புரட்சியாளர் லெனின். அந்த தன்னுரிமையை போராடி பெற வேண்டியது ஒவ்வொரு தேசிய இனங்களின் பிறப்புரிமைங்கிறான். அந்த பிறப்புரிமையை கேட்டு, தமிழீழ தாயகத்தை கேட்டு ஒரு புரட்சிகர போராட்டத்தை முன்னெடுத்தான் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். தமிழர்களுக்கு என்று ஒரு தனித்த தாயகம், அது பெரிதோ சிறிதோ, இந்த பூமி பந்தில் தனித்த தாயகம் வேண்டும், அதற்கு விலை தலையே ஆனாலும் தர தயார் என்று களத்திலே நின்றான். அந்த விடுதலை போராட்டத்தை பிரிவினைவாதம், தீவிரவாதம், பயங்கரவாதம் என்று பழி சுமத்தி எங்கள் கண் முன்னே அளித்தார். அந்த நேரத்தில் தான் என் அன்பு சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உணர்ந்தோம். நானும் சரி, என் தம்பி ஆனந்தும் சரி, என் அன்பு தம் மகன் பிரசாத்தும் சரி, இங்கே நிற்கிற எங்கள் பிள்ளைகள் எல்லோரும் உணர்ந்தோம், இந்த அரசியல் நமக்கானது இல்லை, இந்த அதிகாரம் நமக்கானது இல்லை, இது நம் மொழியையோ நம் இனத்தையோ நம் மண்ணையோ நம் வளத்தையோ மக்களின் நலத்தையோ பாதுகாக்காது என்ற முடிவுக்கு அன்றுதான் வந்தோம். இது நம் சாவை சகித்துக் கொள்கிறது, நம் ரத்தத்தை ருசிக்கிறது, நம் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலி போட்டு பதவி அனுமதிக்கிறது. இவர்கள் நமக்கானவர்கள் அல்ல, இந்த அரசியல் நமக்கானது அல்ல என்ற முடிவுக்கு அன்றுதான் வந்தோம். ஆனால் முடங்கி கிடக்கவில்லை மூளையிலே. என் தங்கை பாடியது போல, வலியோர் சிலர் எளியோ தம்மை வதகே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதம் நிலையால்மன் நிலைவா, உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறார், உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்று எங்களை எழுப்பினான் ஒரு பாவலன்.
பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா என்று உசுப்பினான். கிளர்ந்து எழுந்தோம். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது. சிறுத்தையே வெளியே வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. அப்படி வெளியே வந்தவர்கள் நம்பினை பகலினை நல் இருள் என்று சிம்புட் பறவையே சிறகை விரி, எழு சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி என்றான். திறந்தோம், எழுந்தோம், கிளர்ந்தோம், ஒன்றிணைந்தோம். என்ன செய்தோம்? இவன் எப்படி நம்மளை கூறு போட்டான்? சாதி மதங்களாக பிரித்தான், பிளந்தான். சிறு சிறு குழுக்களாக இருந்ததால் அரசியல் வலிமையை, அதிகாரத்தை பெற முடியவில்லை. அவன் என்ன செய்யறது? ஒரே அடையாளம், நீ என்னவாக இரு, ஆனால் மொழியால் இனத்தால் தமிழனாக இரு என்று கிளர்ந்து ஒரு எளிய மகன், திரைப்படம் எடுத்து பிழைக்க பரமக்குடியிலிருந்து வண்டியேறி போன ஒரு மகன், இந்த கட்சிகளில் எல்லா கூட்டங்களிலும் ஏறி பேசிய மகன், சாதாரண மகன், வீழ்த்தப்பட்ட இடத்தில் எந்த இடத்தில் வீழ்ந்தோம் என்று பல லட்சக்கணக்கான என் இனத்தின் பிணத்திற்கிடையே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் நானும் என் தம்பி தங்கைகளும். தாலாட்டு கேட்டு வளரவில்லை என் தாய்மார்களே. என் தாய் தங்கையர் அக்கா தங்கைகளின் ஒப்பாரியிலும் ஓலத்திலும் வளர்ந்தவர்கள், அழுகையிலும் அரற்றலிலும் கேட்டு கேட்டு வளர்ந்தவர்கள், ரத்தத்திலும் கண்ணீரிலும் கரு கொண்டு வளர்ந்த பிள்ளைகள். எழுந்தோம். என்ன முடிவெடுத்தோம்? என் மூச்சுக்காற்றை நானே சுவாசிப்பது போல, என் உணவை நானே எடுத்து உண்பது போல, என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது. என் பயணம் என் கால்களை நம்பித்தான், அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்து ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கினோம். சிரித்தார்கள். சினிமா எடுக்கிற சின்ன பையன் Seemanலாம் கட்சி ஆரம்பிச்சுட்டான்னா. முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டியிட வருகிற போது இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். இப்போது வென்று விடுவார்களா என்று கேட்கிறார்கள். அப்போது இருக்கிறார்களா, இவெல்லாம் ஒரு கட்சியா என்று கேட்டார்கள். தனித்து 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 நின்று தோற்றதற்கு தோல்விக்கு கவலைப்படாமல் முதல் முறை செய்கிறது முயற்சி, தோற்று போகிறோம். இரண்டாம் முறை செய்வது விடாமுயற்சி, மூன்றாம் முறை செய்வது விடாமுயற்சி. தொடர்ந்து செய்வதற்கு பெயர் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கொண்டு தொடர்ந்து களத்திலே நின்று நின்று இந்தியாவை யார் ஆள்வதிலே இந்த மகன் போட்டியிலே இல்லை. நான் இந்திய நாட்டின் பிரதம வேட்பாளரும் இல்லை.
சாதாரண பிள்ளைகள் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல, வாக்குக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, யாரும் யாருக்கும் தெரியாது. இவர் அமைச்சர் மகன், அவருடைய மகன், முதலமைச்சர் வாரிசு, அதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன பசங்க. மைக்குன்னு ஒரு சின்னத்தை கொடுத்தான், அது வரை வச்சு இந்த சின்னத்தை எடுத்துட்டான். எட்டாவது பெட்டி ஏழாவது பெட்டியில இவன். ஆனா என்னைய தேடி, இந்த எளிய பிள்ளைகளை தேடி முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்க போட்டு மூணாவது பெரிய கட்சியாக்கி அங்கீகாரம், register, not register party, recognise party ஆகினா. பதிவு செய்யப்பட்ட கட்சி அல்ல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி Naam Tamilar Katchi என்பதே ஆகினா. அவ எப்படி இழந்து விட்ட மக்கள், அரசியல் அதிகாரத்தை இழந்து விட்ட மக்கள், அதிகாரமற்ற அவன் நிலத்திலேயே அடிமையாக வாழ்கிற மக்கள், அவனுக்குத்தான் உரிமையை கேட்டு போராடுகிற மக்களின் உணர்வும் வலியும் தெரியும். அதனால்தான் உங்கள் மகன் உங்களுக்காக காலையில் இருந்து இதே இந்த மாநாட்டிற்காக ஒரு நாளை ஒதுக்கி ஒவ்வொரு மணித்துளியும் எனக்கு உயிர் துளி தேர்தல் நேரத்தில் உங்களுக்காக வந்தேன் என்றால், இழந்தவனுக்குத்தான் இழப்பின் அருமை தெரியும், வலி அடிபட்டவனுக்குத்தான் வலி தெரியும். அப்படி வலி உணர்ந்து நிற்கிற எனக்குத்தான் உங்களின் மொழியும் வலியும் தெரியும்.